ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு என்ன டிப்ஸ்னால், இப்போ வந்து இளைத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. இளைத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணணும்னா, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன சாப்பிடணும், கொள்ளு சாப்பிடலாம். அது வந்து உடல் தேரும். இது வந்து உடல் தேறத்துக்கு என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா, அரிசி வந்து பாதி எடுத்துக்கோங்க. அரிசி பாதி, கொள்ளு பாதி. இது ரெண்டையும் வந்து பாதி பாதியாக அரிசியும் கொள்ளும் ரெண்டும் பாதி பாதி எடுத்துட்டு அதை வந்து நல்லா வேக வைக்கணும். நல்லா வேக வச்சு நல்லா வேக வைக்க வைக்க அது கஞ்சியாக மாறிடும். கஞ்சியாக மாறும்போது அது என்ன பண்ணணும்னா, அதை எடுத்து சாப்பிட்லாம். அதை எடுத்து சாப்பிடும் போது நம்மளுக்கு என்னென்னலாம் வந்து அந்த உடல் என்ன பண்ணும்னா, உடல் வலிமை வரும். உடல் வந்து ரொம்ப வலிமை தரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாவது வந்து சளி இருக்கிறவங்க துரத்தும். இப்போ இந்த கிளைமேட்டில் மழை வருது, வெயில் வருது, என்ன வேணால் வந்துகிட்டே இருக்குது, சளி வருது, தலைபாரம் வருது. இதுக்கெல்லாம் வந்து நல்லா வந்து சளியை வந்து எடுக்கும் இது அந்த கொள்ளு. அடுத்தது வந்து என்னென்னா, உடல் வந்து தேரும். உடல் வந்து தேரும், நல்ல பசி எடுக்கும். அதே மாதிரி தாது பலத்தை கொடுக்கும். இது வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப நல்லது. இது வந்து அரிசி பாதி, கொள்ளு பாதி. நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் சாப்பிட்டா போதும். இதுவும் உடல் வந்து நல்லா வலிமை தரும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த டிப்ஸ் காத்துட்ருக்கு. Thank you.